இதுவும் ஒரு விதத்துல சரியா தாண்டி இருக்கு. நான் இங்க இந்த கோபத்துல போய் நான் எம்பெருமானார் ஏடா கூடமா நான் எதையோ ஒண்ணு சொல்லி நாங்க ரெண்டு பேரும் சமர் புரிந்து அந்த ஆகாயங்களுடைய உயிர் போயிடுச்சுன்னா சத்தியம் வீணாய் போயிடும். வா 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 வா.
நான் போயிட்டு வந்துடுறேங்க. ஆமா ஆமா போயிட்டு வந்துடுறேன்.
அன்னைக்கு தங்கை வாழ்ந்தால் போதும்னு சொல்லி ஆனவதி மாநகரத்தை சீதம் கொடுத்த உடனே இந்த சக்கரத்தை திருப்ப மாட்டாரு.
கூட கூப்பிடனா உடனே வந்துடுவேன்.
ஓடு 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 ஓடு. ஏய் ஓய் ஓடியா.
நானும் போட்டுமா? நானும் போறேங்க.
இருடா
எங்க ரெண்டு பேரும் போன அந்த அம்மாவுக்கு தனியா போறேங்க.
இருடா. அங்க போன உடனே அரியாவுடைய காலை ரெண்டும் கட்டிக்க கண்ணீரால அபிஷேகம் பண்ணு.
சரி. ஆமா ஆமா.
ஏமா அலர்னு கேட்பாரு. சங்கு இங்க இருக்கே, சக்கரை எங்கன்னு கேளு. நடந்த விவரம் எல்லாம் சொல்லுவாரு. அண்ணா அறியாமல் அவங்க வெத்தலை உமிழ்ஞ்சிட்டான், அவன் உயிரை காப்பாத்தன்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு சக்கரை திருப்பியோன்னு சொல்லு.
சரி.
திருப்புற வரைக்கும் காலை விட்டுறாத. ஏய் ஓடியா ஓடியா. இங்க என்ன அண்ணன் வீட்டுல போன உடனே தண்ணி குடிக்கிறான்னு குடிச்சிடாத.
தண்ணி குடிக்க கூடாதா?
ஆமாங்க வா.
ஆமாயா, குடிச்சு விடாத.
நாம போறது ஒரு லட்சியத்தோட போறோம். உரமுறைக்கு போனா போன உடனே தண்ணி குடிக்கிறான்னு குடிச்சிட்டோம்.
ஆமா, சோறு தின்னுங்களா?
ஆம்
ஏய், தண்ணியே குடிக்கூடாதா? சோறு எங்கடா திங்கறா?
வா.
எனக்கு வவுத்து பசிக்குமா?
நாம போன காரியம் தண்ணியோட தண்ணியா போயிரும். காரியத்தை சாதிக்கிற வரைக்கும் அங்க கை கழுவிடாத. ஓடு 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 ஓடு. ஏய் ஓடியா ஓடியா.
ஓ அப்பா, இந்த சலசல புண்டு நீட்டு வச்சுக்காத.
ஏன்டா?
ஏமா அப்படி நேரம் எங்க போயிருக்கலாம் நாம? அவரு கே பேசுறத நின்று கேட்டுதான் வாவ.
ஓடு ஓடு ஓடு. ஏய் வா, காலை சூரியன் உதயமாயிருக்கா. மாலை அஸ்தமாவதற்குள் மாயனுடைய சக்கரத்தை திருப்பி விட்டு சீக்கிரம் வந்து ஓடு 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 ஓடு.
நான் அப்புறம் வரேன்.
ஏய்
ஓ அப்பா, நின்று கேட்டு வாயா.
அங்க போய் தண்ணி குடிச்சிடாத, சோத்த தின்னுறாத.
ஆமா
நீ வெறி பிடிச்ச நாய்.
ஐயோ, திங்க மாட்டேன்.
ஓடு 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 ஓடு.
வா
வாடா வாடா வாடா.
வா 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 வா.
வா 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 வா. ஏ ஓ அப்பா, ஐயா.
நான் என்ன சொன்னேன்?
ஆ, சோறு திங்க கூடாது, தண்ணிக்கு குடிக்க கூடாது.
ஆமா ஆமா.
சக்கத்தை திருப்பி வர சொல்லு.
ஓடு ஓடு. ஏய் ஏய் ஓடு.
ஓடியா ஓடியா.
வா.
வாங்க.
போட துணைக்கு பண்ணி போடி ஓடி முன்ன துணைக்கு போற நீ அங்க ஏதாவது ஏடா கூடமா பேசி சண்டை பண்ணிட போறா.
நான் போறேங்க, நான் போறேங்க, நான் போறேங்க. நான் நான் பாத்துக்கிறேன், நான் சொல்லி போறேன்.
எம்பெருமா எதை சொன்னாலும் பரவாயில்ல, ஆமான்னு மட்டும் சொல்லுங்க.
ஆமாங்க, எதுவுமே பண்ண மாட்டேன் நான்.
காலை விட்டுறாதீங்க.
காலை பிடிக்குமா?
ஏய் ஓடு.
ஏ சோறு சோறு மட்டும் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
உங்க அண்ணன் சக்கரத்தை திருப்பிக்கிறேன்னு சொல்ற வரைக்கும் காலை விட்டுறாத.
சோறு மட்டும் கொஞ்சம் தின்னுட்டு.
ஓடு ஓடு ஓடு
போயிட்டு வரேன். வாடா டேய்,
ஆமாம்மா.
ஓடு ஓடு ஓடு.
சரி நீங்க போங்க, நீங்க போங்க.
ஏய் நினைவு இருக்கா?
ஓ ஐயா, ஐயோ ஐயோ, எனக்கு தெரியுங்க. சோறு மட்டும் தான் சார், சோறு மட்டும் தாங்க. சோறு நீங்க கூடாது, தண்ணியும் குடிக்கக்கூடாது, காலை விடக்கூடாது சொல்லிவிட்டேன்.
ஆமா ஆமா.
ஆ, காலை விட சரி, போயிட்டு வாங்க.
காடு இது நேரமா போனோமா, நேரமா போனோமா, காடு தலையோட வந்துடுறோம்.
நான் போயிட்டு வாங்க.
எங்க நடக்கிறது சாதாரண யுத்தம் அல்ல. அறியாம இருக்க நமக்கு ஏற்பட்ட பிரச்சனை. இதுல எப்படி முடிக்கணுமோ அப்படி முடிச்சிட்டு வா. அங்க போய் ஏழா கூடமா சொல்லி எம்பெருமானுடைய மனசை சங்கடப்படுத்திடாத. ஓடு
ஒடியா ஒடியா ஒடியா.
ஏ வாடா டேய்.
ஓடு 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 ஓடு.
சரி சரி வா வா.
ஏய் இப்படி நடந்து போய் என்னைக்கு போய் சேர போறீங்க?
ஆ, அதை போயிட்டு வாங்க. உடனே ஓடுறேன், வாடா.
ஓடு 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 ஓடு. ஓடுறா ஓடுறா ஓடுறா.
பழனி
இது என்ன பொழப்பு பழனிசாமி?
அதாய்யா என்ன பொழப்பு போ.
பழனிசாமி, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
புளியாரிச்சு போய் பூ பூங்கிறேன்.
என்னப்பா அநியாயமா இருக்குது? என்ன வந்த வந்தோடனே புடிச்சிட்டு அடிக்கிறது
என்ன உட்காரு உட்காராங்களா?
உக்காருங்க, உக்காந்து பேசு.
என்ன பொழப்பு
குடிக்கிறது, இது என்ன பொழப்பு?
வா தம்பி, நீ இந்த பக்கம் உட்காரு வா.
இல்ல நான் இங்கேயே உட்காரு.
இல்ல ஒரு அநியாயம். ஒரு ஆம்பளை ஏண்டா டேய், எத்தனை நாள் ஆச்சு?
ஆ
ஏழு வருஷம் ஆச்சு.
ஆ
இந்த ஏன்னா ஓர ஓரமாக உட்காருங்கப்பா. இந்த ஏழு வருஷமாக பொண்டாட்டி எப்படி இருக்கிற, சோறு தினியா இல்ல என்ன பண்ண அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு உண்டா?
ஆ ஆ ஆ கேட்கக்கூடாது.
ஆம்பளை பிள்ளை கேட்கறதுக்கு உண்டா?
இல்ல ஏ ஏ கொல்ல, நீ ஒரு நாய் வாங்குற தானே?
ஆ
ஏ நாய் கேட்கறாள், நாய்
நாயா
நாய்காரரா.
கேட்கறாள்ரா
நாய் தானே?
ஆமா
ஒரு ஒரு ஏழு வருஷம் விட்டுட்டு பொண்டாட்டி விட்டுட்டு ஏழு வருஷம் ஆகி போச்சு காணகத்துக்கு வந்து.
ஆமா,
ஆ
அந்த பொம்பளை எதை நோக்கி வந்திருக்கிறா, எதற்காக வந்திருக்கிறா அப்படின்னு
ஆ
அப்படி தெரியாத ஒரு ஆம்பளைக்கு
கொஞ்சம் கூட தெரியக்கூடாது.
ஒரு வார்த்தை கேட்டாரா?
ஆ ஒரு வார்த்தை.
என்ன மத்தால மாட்டி விடா
கேட்டாரா? அவன் வந்தானா இவன் வந்தானா, அங்க போனியா இங்க போனியா?
அடியே
பஞ்சாயத்து பேசு, பஞ்சாயத்து உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
ஏ
தெரியாமலா சொன்னாங்க, பிம்புவாள் விளம்புவாள் பொய்யே, மேல விழுந்த அழுவாள் பொய்யே, குடதே சாகுரே நண்பாள் பொய்யே, சேலை கட்டு மாதாவை நம்பாதன்னு சொல்லி.
ஆ ஆ ஆ
ஏண்டி எவ்வளவு பெரிய தப்ப பண்ணிட்டு வந்து உட்கார்ந்து சபையில உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்றேன்னா
ஐயோ போயிட்டு
ஓடு. ஏய் இங்க வா.
ஏங்க ஏய் எடுங்கப்பா போலாம் மலார்னு நேரம் ஆகுது.
பஞ்சாயத்து
ஏங்க ஐயா அப்பா
நாட்டாமைகளை கூப்பிடுங்க.
நீ என்ன வேலைங்க உட்கார்ந்து
இல்லைங்க, இப்ப அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, அதை அதை பாவம் நாம அதை கேட்டு தானேங்க ஆகணும்.
நிலைமையை நினைச்சு பாருங்க.
ஆமாங்க
சூரியன் அஸ்தமானா ஹரிராமன் சும்மா விடுவாரா?
ஆமாம் ஆமாம், சும்மா விடுவாரா?
அண்டனோட ஈரேழு பதினாலு உலகமே அணிவகுத்து போனாலும் ஒரே வினாடி சக்கரத்தை எல்லாரையும் அறுத்துருவாரு.
ஆமாங்க, அது என்ன அப்புறம் தலைப்பு.
அப்ப என்ன ஆகும்? அந்த நாதாரி சத்தியம் இருக்கால தெரியுது அந்த நாய்க்கு.
ஐயோ அப்போ நான் போயிட்டு வரேன், நான் போறேன் போறேன் நான்
ஓடி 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 ஓடி
போயிட்டு வரேன் போயிட்டு வரேன். நான் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் போ.
போடா போடா ஓடுறா ஓடுறா ஓடுறா.
வாப்பா வாப்பா. ஆமா,
என்ன பத்து தாவணிங்க?
பச்சை வண்டியா
பச்சை தாவணி என்றா மண்டை சிவப்பு தாவணி.
சிவப்பு.
வா தம்பி.
ஏ உட்காரு உட்காரு உட்காந்து இனிமே பேசுற அளவுக்கு இது இல்லை.
ஏய் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி வராது, இந்த மாதிரி வராதுடா.
ஏ இரு, நான் சொல்றதுக்கால.
வா தம்பி உட்காரு.
ஆமா, ஏ ஆவறது ஆவறது
அட உட்காருப்பா.
ஆ ஏ உக்காருமா.
இப்ப என்ன நடந்துடும்? ஆமா, இந்த அவரு பொண்டாட்டி
உட்கார்றா. ஏய் இந்த மாதிரி இந்த மாதிரி வரமாட்டாரு, உட்கார்றா.
வந்தாங்கன்னா வரலன்னா எவனா பயப்படுறத?
பயப்படாத, பய உட்கார்றாப்பா.
அதானே.
சிங்கம்டா சிங்கம்டா.
சிங்கம் உட்கார்றோம்.
ஏய் இருடா,
அம்மா உட்காருமா. உட்காரு
ஏய் எனக்கு கோவம் வருது. ஏய் சிங்கத்து சீ ஏய் சிங்கத்தை சீண்டக்கூடாது, சிங்கத்தை சீண்டக்கூடாதுடா.
பொறுமா பொறுமா. ஏ சிங்கத்தை சிங்க சிங்கத்தை சீண்டக்கூடாது சீண்டக்கூடாது.
நீ உட்காருங்கிற சிங்கத்தை
நான் சொல்றது கேளு. அவர் பொண்டாட்டி, அவர் அடிக்கலாம்.
ஆ
நம்மள அடிக்க வேண்டிய காரணம் என்னடா இருக்குது?
காரணம் போய்.
என்னது?
ஆமா
சிங்கத்தை
என்னடா பேசிட்டு இருக்கிற? ஆமா ஆமான்னு சிங்கம்டா.
பொறுமை பொறுமை உட்காரு தம்பி. காட்ட உட்காரு. உன்னை நினைச்சா எனக்கு சிரிப்பு வருது. ஏன் தம்பி காட்டு பக்கம் நல்லா உட்காரு.
நல்லா உட்காந்து
நல்லா உட்காரு. நல்லா நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காரு. உட்காருப்பா.
எங்கடா உட்காந்து இருக்க
என்னடா ஒரு அநியாயம்?
இருப்பா.
முடியலடா.
ஆமா ஏன் கொல்லல, நான் தான் சொல்றேன்.
ஏதாவது கொஞ்சமாவது அருவு இருக்குதா?
ஆ ஆ ஆ
ஏமா அம்மா, இந்த எத்தனை லைட்டு? ஒன்று ரெண்டு மூணு
அஞ்சு லைட்டு.
இல்ல, ஆறு எட்டு லைட்டு.
இல்லை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு
எட்டு மூணு.
எட்டு லைட்டுப்பா,
எட்டு லைட்டு.
ஆ
எட்டு லைட்டு.
இந்த எட்டு லைட்டு வெளிச்சம் எவ்வளவு பலாருன்னு அடிக்குது. அது இல்லாத ரெண்டு போகஸ் லைட்டு.
ஆ ஆமா.
இந்த வெளிச்சத்திலேயே பத்து லைட்டு வெளிச்சத்திலேயே உங்க வீட்டுக்காரரோட முகர புண்டைய அஞ்சு நிமிஷம் எங்களால பார்க்க முடியலையே.
ஆ ஆ
நீ எப்படிமா காலாகாலத்துக்கு குப்பை கொட்ட போற?
ஆ
அவன் வந்தானா இவன் வந்தானா
என்ன என்ன ஒரு
ஆ
சண்டை பிடிச்ச புண்டைய போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு
அநியாயம்? நல்லா சோறு தின்னையா? என்ன பண்ண பையன்?
ஏய்
சண்டாளா சண்டாளா
சண்டாளா.
ஆச்சு போலாம் வாங்க.
என்னன்னா என்ன கொலகாரனா இருக்கிறியா? இது உனக்கு வேடிக்கையா இருக்கா இல்ல விளையாட்டா இருக்கா?
ஐயா புறப்பட்டேங்க, ஒருத்தன் வர மாட்டேங்கிறான்.
ஏய் வா, இந்த இந்த கனியை கொண்டு போய் எங்க அண்ணா கிட்ட கொடு.
வரட்டுங்க. கொண்டாங்க.
இவ திருந்த மாட்டாடா. டேய் வா,
என்ன போய் போறதுக்கு போங்கடா, நாங்க ரெண்டு பேரும் போறோம்.
வாடா. இவ பொம்பளையாடா இவ?
என்ன போய் பொம்பளை
ஆ
ஆச்சு புறப்பட்டேன்
பொம்பளை பாரு.
இவ பொம்பளை இந்த கொண்டு போய் ஏண்டா டேய் டேய் வாடா, ஆடி தேடி போ போ போ.
புறப்பட்டேன்.
ஏய் இதெல்லாம் ஒரு பொழப்புல்றா டேய்.
என்ன குரல்? நீ குழல் ஊதுவியா இல்ல எங்களால வந்து அடிதான் வாங்குவியா? எந்த செட்டிலையாவது பாத்தீங்க குழலுக்கார அடி வாங்குறத?
பொழப்ப
ஏய் நான் வரல.
ஆமாம்மா, என்னம்மா ஆளு போய் கல்யாணம் பண்ணிருக்கிறேன்?
பாவாது.
என்ன பண்ணலாம் விடு.
ஆ
ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு ஆபத்து வந்திருக்குது, அது போய் பட்டுன்னு படக்குன்னு ஏதாவது பார்க்கலான்னு என்ன இல்ல?
என்ன
அவன் வந்தானா இவன் வந்தான்னு கேட்கறதுல சும்மா
இந்த சந்தேக பேர் வழியா தாண்டி வேற எதுவுமே இல்ல.
ஆ
ஆமாம்மா, நீ நினைச்சிட்டு இருக்கிற
ஏழு வருஷம் கழிச்சு வர்றியே.
ஆ
நீ அந்த ஆள் தான் பெரிய ஆளு நல்ல ஆளு அப்படின்னு என்ன நினைக்கிற?
ஆ
அந்த ஆளாட்ட ஒரு திருட்டு புண்டை நீ பார்த்துருக்க மாட்ட தெரியுமா?
ஆ எப்படி?
என்னடா அப்படி பேசுறேன் கூட்டுக்காரா?
எங்க ஊர்ல சீரகாப்பில் ஒரு நாயக்கார ஆளு பெரிய மனுஷன், எல்லாம் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ
சரி சரி.
ஒரு பையன் கூட கூட்டிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா இவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா ஏதோ அவங்க அப்பா அம்மா வச்சு பேசி கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு
ஆ ஆ
நான் இதை தூக்கி விட்டுருவாரு.
ஆ
அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வரதுக்கு தயாரா வர்றான். கூட்டிட்டு அங்கிருந்து வரப்பில்ல அவங்க எங்க அம்மா என் இவன் தான் என் மசுரு, அவன் இவன் தான் என் உசுரு,
ஆ ஆ
இல்லைன்னா நான் பொழைக்கவே மாட்டேன்.
எனக்கு சொத்து சோகமே இல்லைனாலும் பரவாயில்ல, இவன் தான் இவன் தான் என் புருஷன் அப்படிங்கிற பிள்ளை இந்த ஆளு விட்டு கூட்டிட்டு வரான்ல, இந்த ஆளு வெளியே அவங்கள விட்டுட்டு இந்த பிள்ளை மட்டும் கூட்டிட்டு போய் மூணாவது ரூம்ல மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் பேசுற மனுஷன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அடா அப்பா, அந்த பிள்ளை வெளியே வரக்கல, வீட்டுக்கு கட்டிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட ஓடுகிறான்.
ஆ ஆடா.
என்ன நடந்திருக்கா?
ஆ, இந்த தை மாசத்துல, தை மாசம் போன மாசம் தை மாசத்துலயே மூணு இப்படியே பிச்சு விட்டு போய் இருக்குது.
சரி சரி
அந்த பசங்க அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. சீரா அப்படின்னா எனக்கு மாத்திரம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அல்லாலே ஓடிவிடுவாங்க.
சரி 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 சரி.
ஏ அப்பா, நாய்
யாரா அந்த சிரிக்கிறவங்க?
ஏய்,
என்னடா ஆச்சு?
இவாரா?
யாரு
யாரா அது? இவன் யார் விளையாட்டு வரா?
தூங்கிட்டு இருப்பான், எழுக்கிற எழுப்பிருப்பாங்க. பெருக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு பெருக்கா பிடிக்கிறோம் இருக்கிறான்.
மினி கோயில் எங்க இருக்குது?
ஆ, விழிப்பு கோயில் அங்க இருக்குது. இவனுக்கு என்ன பிரச்சனை?
கெடா வெட்ட கூப்பிட்டாங்க.
வெட்டியா போடுவோம், போயிரு ஒழுங்கா.
இங்க இல்லையா கோயிலு?
டேய், இங்க எங்கடா விழுந்து வாங்கி களைச்சு போயிருக்கிறாங்க.
ஆள போடுறா. நாங்களும் அங்க மூத்திரம் வர அங்க நின்னுகிட்டு இருக்கிறோம். வந்து வந்து கொடுவாள் எடுத்துட்டு வர்றான்பா.
தம்பி லைட்டா வந்துருச்சுப்பா, உனக்கு தெரியாது.
இல்ல, மினி கோயில கெடா வெட்டுனாங்க.
மூத்திரமே வந்துருச்சுடா சண்டாளா.
சரி, உட்காரு உட்காரு.
ஆள போடுறா.
சரி போ.
வர்ற நேரத்தை பாரு.
ஏமாம்மா, அட ஏமா போமா, ஆமா போலாம் நம்ம.
சரிப்பா. சக்கரம் வந்து கெந்திரோட சிரத்தை அறுத்துரும். அந்த சக்கரத்தை தடுத்து நிறுத்தலாம். எங்க அண்ணனையே பார்க்கணும்ல.
வா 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 வா.